நாம நம்முடைய உடலை சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். டெய்லி குளிக்கிறோம். நம்ம வைத்திருக்கக்கூடிய காரு, பைக்கு இதை கூட தொடச்சு சுத்தமா வச்சுக்கிறோம். நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறோம். ஆனா என்னைக்காவது உங்களுடைய மூளையை சுத்தம் பண்றதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? எப்படி குளிச்சு உடலை சுத்தமா வச்சுக்கிறோமோ, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறோமோ, அது போல மூளையையும் சுத்தமா வச்சுக்கணும். அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பிரெயின் வாஷ் அப்படின்ற இந்த புத்தகத்துல சொல்றாங்க. இந்த புத்தகத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜே ஆர். முதல்ல மூளைய எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள் நம்முடைய மூளையை அழுக்காக்குதுன்னு பார்க்கலாமா? First point, processed food or unhealthy foods. உணவுகளை ரெண்டா பிரிக்கலாம். உயிருள்ள உணவுகள், உயிரற்ற உணவுகள். இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், வேக வைத்த உணவுகள், இதெல்லாமே உயிருள்ள உணவுகள். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் சாப்பிட்றதுனால உங்களோட மூளையின் சக்தி அதிகரிக்கும். அதுவே ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்ட உணவுகள், ப்ராசஸ் செய்யப்பட்ட உணவுகள், எண்ணெயில பொரித்த உணவுகள், அது பஜ்ஜி, வடை, எதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் சாப்பிட்றதுனால உங்களோட மூளை மழுங்கி போகும். ரெண்டாவது பாயிண்ட்டு, மொபைல் யூசேஜ். அளவுக்கு அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட மூளையின் திறன் குறையும். மூணாவது பாயிண்ட்டு, சோசியல் ஐசோலேஷன். மனிதர்களோட நெருங்கி பழகாம தனிமையிலே இருந்தீங்க அப்படின்னா அப்பவும் உங்க மூளையின் திறன் பாதிக்கப்படும். பெரும்பாலும் இதை இப்போ நிறைய பேர் உணர்றாங்க, பண்றதில்ல. நல்ல உணவுகளை எடுத்துக்கிறாங்க, ப்ராசஸ் ஃபுட்ஸோ ஜங்க் ஃபுட்ஸோ எடுத்துக்கிறது இல்லை, மொபைல் அதிகமாக யூஸ் பண்றது இல்லை, சோசியல் ஐசோலேஷன்ல மனிதர்களோட நெருங்கி பழகுறாங்க. ஓகேங்களா? ஆனா இதை விட மூணு பெரிய வில்லன்கள் இருக்காங்க அப்படின்னு அடுத்த இதுல சொல்றாரு. அது என்னென்னா, sitting long time, no sleep, no nature connect. அதாவது ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்ப்பது, சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பது, இயற்கையோடு இணைந்து வாழாமல் இருப்பது. இந்த மூணும் உங்க லைஃப்ல இருந்துச்சு அப்படின்னா மூளையின் திறன் கடுமையா பாதிக்கும். ட்ரியோ வில்லன்ஸ் அப்படின்னு சொல்றாரு இது ஆசிரியர். அதிகபட்சம் நாற்பது நிமிஷத்துக்கு மேல ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்க கூடாது. நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எந்திரிச்சு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து மறுபடியும் உங்களோட வேலையை தொடரலாம். நின்னுக்கிட்டே கூட அந்த வேலையை தொடரலாம். ஒரு ஒரு நிமிஷம் பிரேக் எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு மறுபடியும் கூட அந்த வேலையை தொடரலாம். அப்பதான் மூளையின் சக்தி அதிகரிக்கும். நாற்பது நிமிஷம் தொடர்ந்து ஒரே வேலையை பார்க்க வேணாம் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. அடுத்ததா ஸ்லீப் பேட்டர்ன். நம்ம எவ்வளவு நேரம் தூங்குறோம் அப்படின்றது முக்கியம் இல்ல, நம்ம அந்த ஸ்லீப் வந்து எவ்வளவு குவாலிட்டியா இருந்துச்சு அப்படின்றதா முக்கியம். தூங்கி எந்திரிச்ச உடனே அப்பா ஆ அப்படின்னு ஃப்ரெஷ்ஷா உணர்றீங்களா, அப்பனா அது குவாலிட்டி ஸ்லீப். இல்ல இன்னும் சோர்வா இருக்கு, இந்த தூக்கம் பத்தல அப்படின்னு தோணுதா, அப்பனா உங்களுக்கு அன்னைக்கு குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்கலன்னு அர்த்தம். இப்போ குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்க என்ன பண்ணணும்னு யோசிங்க. நீங்க தூங்க போறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. அந்த தூங்கக்கூடிய சூழல் வந்துட்டு ரம்மியமா இருக்கட்டும், இருட்டு அறையா இருக்கட்டும். இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்க என்ன பண்ணணும்னு யோசிங்க. அப்பதான் மூளையின் திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி வீக்கெண்ட்ல கூட கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குங்க. இதன் மூலமும் மூளையின் சக்தி அதிகரிக்கும்னு ஆசிரியர் இந்த புத்தகத்துல சொல்றாரு. No nature connect.
இப்ப மனிதர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்றதே இல்லை. கடைசியா நீங்க எப்போ ஒரு அருவியில குளிச்சீங்க? மின்சார வசதியெல்லாம் இல்லாம, செல்போன் டவர்லாம் இல்லாம ஒரு காட்டுக்கு நடுவுல தங்கியிருக்கீங்களா? மலை மேல ஏறி ஒரு இரவு தங்கியிருக்கீங்களா? இதெல்லாம் எதுவுமே நம்ம பண்றது இல்லை. யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க படிச்ச அந்த பழைய ஸ்கூலுக்கு போகும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். நீங்க படிச்ச ஸ்கூல் வழியா போகும்போதே உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமான நினைவுகள் வரும். அதே மாதிரிதான் நம்ம காடுகள்ல தான் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்திருக்கோம். மரபணு ரீதியா அந்த தகவல்கள் எல்லாமே நம்ம மூளையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி நீங்க உங்க பழைய ஸ்கூலை திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியான நினைவுகள் ஏற்படுதோ, அதே மாதிரி காடுகளை திரும்பி பார்க்கும்போது, இயற்கையை பார்க்கும்போது மூளைக்கு மகிழ்ச்சி ஏற்படும், மூளையின் திறன் அதிகரிக்கும். முடிஞ்சா ஒவ்வொரு மாசமுமே ட்ரெக்கிங் போங்க. இல்ல மூணு மாசத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பா ட்ரெக்கிங் போங்க. சரி, மூளையை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ மூளையை எப்படி கிளீன் பண்றது அப்படின்றதுக்கு அவரே ஒரு ஃபார்முலா சொல்றாரு. C L E A N. China connect, L live clean, E exercise, A allow recovery, R re C connect. மனிதர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Men is a social animal. நம்ம எப்பயுமே ஒரு கூட்டமா வாழ்றதை தான் விரும்புறோம். இன்னைக்கு ஆனா நிலைமை அப்படி இல்லை, தனித்தனியா நம்ம இருக்கிறோம், பிரைவசி அப்படின்னு சொன்னாலுமே உண்மைக்குமே உங்கள் மனம், மூளை இதெல்லாம் ஒரு கூட்டமா வாழ்றதை விரும்புது. உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்ல ஏதாவது விளையாட போற இடங்கள்ல மனிதர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்ல ஆஃபீஸ்ல குவாலிட்டியான மனிதர்களை தேர்ந்தெடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்படி கண்டிப்பா ஏதாவது ஒரு மகை வகையில மனிதர்களோட நேரடியா பேச பேசதான் உங்களோட மூளையின் சக்தியை அதிகரிக்கும். தனிமையில இருக்கவே இருக்காதீங்க. தனிமையில இருக்க இருக்க மூளையின் திறன் குறையும். எல் லிவ் கிளீன், அதாவது உயிருள்ள உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. சுகர் அதிகமா எடுத்துக்காதீங்க. புகைப்பழக்கம், மது பழக்கம் இதையெல்லாம் கைவிட்டுருங்க. ஒரு கிளீனான லைஃபை வாழுங்க. E exercise, movement is a powerful brain medicine. நீங்க ஒரே இடத்துல உட்காராம எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மூளையும் ஆக்டிவா இருக்கும். தொடர்ந்து டெய்லியும் காலைல எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஏ அலோவ் ரெக்கவரி, ஒரு பிரைன் நீட்ஸ் ரெக்கவரி டைம். ஒரு மிஷின் ரொம்ப நேரமா ஓடிட்டு இருந்தது அப்படின்னா அதற்கு ஓய்வு கொடுக்கணும் இல்லையா? கம்ப்யூட்டரா இருந்தாலும் சரி, செல்போனா இருந்தாலும் சரி, டிவியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் உங்களோட மூளைக்கும் ஓய்வு கொடுங்க. ஒரே விஷயத்தை பத்தி சிந்திக்காம ஏதாவது ஒன்று மூளையில ஜங்க் ஃபுட் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்காம ஒரு பிரேக் எடுத்துட்டு அதன் பிறகு அந்த விஷயங்களை பத்தி யோசிங்க, வேலை பாருங்க. எப்பயுமே ஒரு பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து ஒர்க் பண்ணுங்க. உங்க மூளை ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம். அடுத்ததா ஆர் ஃபார் ரீஸ்டோர். உங்க பிரெயினை மொத்தமா ரீஸ்டோர் பண்ணும் அப்படின்னா அதற்கு சரியான உணவுகளை நீங்க எடுத்துக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல முப்பது சதவீத சத்துக்கள் மூளையை இயங்க வைப்பதற்காகவே அந்த எனர்ஜிக்கே செலவிடப்படுது. ஆனால் அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை நீங்க எடுத்துக்கிறதே இல்லை. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு காஸ்ட்லியான மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு காஸ்ட்லியான சார்ஜர் வாங்கி நம்ம சார்ஜ் போடுவோம் இல்லையா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு மொபைல் வாங்கிட்டு ஒரு சாதாரண நூறு ரூபாய் சார்ஜர்ல சார்ஜ் போடுவீங்களா? பண்ண மாட்டோம். நாற்பது லட்ச ரூபாய்க்கு காஸ்ட்லியான கார் வாங்கிட்டு அதுல மண்ணெண்ணெயை ஊத்தி ஓட்டுவீங்களா? பண்ண மாட்டோம். ஆனா அதை தான் நாம நம்முடைய மூளைக்கு பண்றோம். விலை மதிப்பில்லாத நம்முடைய மூளைக்கு மண்ணெண்ணெயை விட மோசமான குருடாயில் போன்ற உணவுகளை கொடுக்குறோம். நம்முடைய மூளைக்கும் உடலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. நீங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கலைன்னா கூட பரவாயில்ல, மோசமான ஜங்க் ஃபுட்ஸை உங்க வயிற்றுக்குள்ள போடாதீங்க அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. முதல்வன் படத்துல கூட ஒரு டயலாக் வரும், நான் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வேன்னு எனக்கு ஓட்டு போட்டு மக்கள் என்ன முதல்வனா தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க, ஆனா நான் மக்களுக்கு நல்லது செய்வேனா இல்லை நீ எங்க பாம்பு வைப்பேன்னு உன் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பானா அப்படின்னு அர்ஜுன் சொல்வார். அந்த மாதிரிதான் உங்க மூளை தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் திறன் படைத்தது. ஆனால் மேலும் மேலும் குப்பைகளை அதுல போடாம இருக்கணும். கொஞ்சமாவது கேப் விட்டு அதுல குப்பைகளை போடுங்க. தினமும் பீஸா, பர்கர் மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஒவ்வொரு நாளும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, இப்படி தேவைக்கு அதிகமான தகவல்களை மூளையில கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்படி தன்னைத்தானே சுத்தம் பண்ணும்? உங்க மூளையை ரீஸ்டோர் பண்ணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, இயற்கையோடு இணைந்து வாழுங்க. இதுதான் அந்த புத்தகத்துல உள்ள கிளீன் ஃபார்முலா. இதோட நம்மளோட மூளையின் திறனை அதிகரிக்கக்கூடிய பத்து உணவுகள் எது எது அப்படின்னு ஆசிரியர் சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப் ஃபைலை பார்த்து அந்த உணவுகளையும் உங்களோட உணவு லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. இதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கிளீன் ஃபார்முலாவை ஒரு டென் டேஸ் ஃபாலோ பண்ணுங்க. அதோட இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரிகளையும் நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். First point, your daily habits are either strengthening your brain or weakening it. உங்கள் தினசரி பழக்கங்கள் உங்கள் மூளையை வலுப்படுத்தவோ அல்லது பலவீனப்படுத்தவோ செய்கின்றன. The modern world is perfectly designed to hijack your brain. நவீன உலகம் உங்கள் மூளையை கட்டுப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. Small choices repeated over time shape the structure and function of your brain. மீண்டும் மீண்டும் செய்யப்படும் சிறிய தேர்வுகள் உங்கள் மூளையின் அமைப்பையும் செயல்பாட்டையும் உருவாக்குகின்றன. Disconnection is one of the greatest threats to our mental health. தொடர்பின்மை என்பது நமது மனநலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களில் ஒன்றாகும். Movement is not optional for brain health, it is essential. உடற்பயிற்சி செய்வது மூளை ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமானது, அதை தவிர்க்கவே கூடாது. Sleep is the brain way of cleaning itself. தூக்கம் என்பது மூளை தன்னைத்தானே சுத்தப்படுத்தும் இயற்கையான வழியாகும். What you eat directly influence how you think and feel. நீங்கள் சாப்பிடுவது உங்கள் சிந்தனையையும் உணர்வுகளையும் நேரடியாக பாதிக்கிறது. Stress when constant rewires the brain toward fear and poor decisions. தொடர்ச்சியான மன அழுத்தம் மூளையை பயம் மற்றும் தவறான முடிவுகளுக்கு தள்ளுகிறது. Nature is a powerful antidote to pressures of modern life. நவீன வாழ்க்கையின் அழுத்தங்களுக்கு இயற்கை ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாகும். You are not stuck with the brain you have, you can reshape it through behaviour. உங்களிடம் உள்ள மூளையிலேயே நீங்கள் சிக்கியிருக்கவில்லை, உங்கள் நடத்தையின் மூலம் உங்கள் மூளையின் திறனை மாற்ற முடியும். இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரிகள். இதோட காலம் காலமா சொல்லப்பட்ட ஒரு கதையும் இந்த புத்தகத்துல இருக்கு. சும்மா மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்காம அப்பப்போ கோடாரியை கூர்த்திட்டுங்க, அப்பதான் சீக்கிரம் மரத்தை வெட்ட முடியும். அதே மாதிரி சும்மா வேலை வேலைன்னு வேலைன்னு மட்டுமே இல்லாமல் மூளையின் திறனை நல்ல ஆரோக்கியமான உணவுகள் மூலமாகவும் சரியான தூக்கம் மூலமாகவும் டிராவல் மூலமா எப்படி அதிகரிக்கிறதுன்னு யோசிங்க.
மூளையின் திறன் அதிகரிச்சா நல்ல சிந்தனைகள் வரும். அதை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தும் போது பணமும் தன்னால பெருகும். உங்க கோடாரிய கூர்த்திட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நல்ல புத்தகங்கள் உள்ள கருத்துக்கள், லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி ட்ராக் பண்றது, நம்மளோட பணத்தை எப்படி ட்ராக் பண்றது, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்மளோட மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸாகவும் இருக்கு. அந்த மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸ் எப்படி பார்க்கறது அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் பட்டன் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணால் நம்ம மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல புத்தகங்களோட கருத்துக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.